பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களாம்? எனது நன்மைகள் எல்லாம் தடைப்பட்டு கிடக்கிறதே, வரவேண்டிய நன்மைகளெல்லாம் வராமல் தடைப்பட்டு இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? தேவ சமூகத்தில் அழுது விழிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பெரிய பர்வதம் போல் என் முன்னாடி நின்று கொண்டிருக்கிறதே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், வரவேண்டிய நன்மைகளை நான் உங்களிடத்தில் கொண்டு வருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மைகளை நான் உங்கள் குடும்பத்துக்கு தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நன்மையே பெற்றுக்கொள்ள முடியலை, கர்ப்பத்தின் கனியாகிய நன்மை பெற்றுக்கொள்ள முடியலை, தொழிலில் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியலை, என்னுடைய வேலையில் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியலை, எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனையாகவே என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது, எப்படி நான் இந்த நன்மையை பெற்றுக்கொள்வேன் என்று அநேகர் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது அந்த நன்மை கிடைக்கும், எனக்கு வரவேண்டிய அந்த நன்மை தடைபட்டு இருக்கிறதே, இந்த தடைகள் எப்பொழுது உடைக்கப்படும், எப்பொழுது என்னுடைய நன்மையை நான் கையில் பெற்றுக்கொள்வேன் என்று அநேகர் தேவ சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய நன்மைகள் அநேகம் தடைப்பட்டு கிடந்தாலும் அந்த தடைகளை உடைத்தெறிந்துவிட்டு அந்த நன்மைகளை உங்கள் கரத்தில் தருவதற்கு நான் சித்தமுள்ளவராய் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தகப்பன் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவிக்குரிய நன்மைகளையும் நான் உங்களுக்கு தருவேன், உலக நன்மைகளையும் நான் உங்களுக்கு தருவேன், இந்த இரட்டிப்பான நன்மைகளையும் சேர்த்து உங்கள் குடும்பத்தில் நான் தருவேன். இந்த நன்மைகள் வரும்போது சத்துருவானவன் உங்கள் மத்தியில் கண் வைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக கண்கள் அழிக்கப்படும். அநேகர் ஆச்சரியப்படுவார்கள், அநேகர் பிரமிப்பார்கள். எப்படி இருந்த குடும்பம் இப்படி உயர்வாய் மாற்றப்பட்டிருக்கிறதே, நாம் இவர்களை என்னவோ என்று நினைத்தோம், ஆனால் இவர்களை கர்த்தர் உயர்த்தி கொண்டு போகிறாரே, இவர்களுக்கு அநேக நன்மைகளை கர்த்தர் கொடுக்கிறாரே என்று அநேகர் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை செய்வேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அநேக குடும்பங்களில் ஏமாற்றப்பட்டு நன்மைகளை ஏமாற்றி வைத்திருக்கக்கூடிய அனுபவங்கள் அநேக குடும்பங்களில் உண்டு. வரவேண்டிய நன்மைகளை அதை கவர்ந்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய சத்ருவின் கரத்திலிருந்து அந்த நன்மைகளை நான் உங்களுக்கு தருவேன். மறைமுக நன்மைகள் உங்களுக்கு வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், பல தரப்பட்ட வழிகளிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் வரும், பெரிதான நன்மைகள் வரும், இரட்டிப்பான நன்மைகள் வரும். இந்த நன்மைகள் வரும்போது கர்த்தர் உங்கள் மத்தியில் வாசம் பண்ணுவார். இந்த நன்மைகள் வரும்போது நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், எப்பொழுது இந்த நன்மைகள் வரும், நான் அநேகம் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறேன், இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், இந்த நன்மையை வைத்து பிள்ளையினுடைய காரியத்தை செய்யலாம், இந்த நன்மையை வைத்து என் தொழிலில் ஒரு பெருக்கத்தை உண்டு பண்ணலாம், இந்த நன்மையை வைத்து ஒரு கடனை அடைக்கலாம், இந்த நன்மையை வைத்து ஒரு நபருக்கு வட்டியை கொடுக்கலாம், இப்படி பல காரியங்களை நினைத்து கொண்டு அந்த நன்மையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ உலகத்தை நோக்கி பார்க்காத, முதல்ல தேவ சமூகத்தை நோக்கி பாரு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மீதமெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறதல்லவோ. உலகத்தை நோக்கியே பார்த்து கொண்டிருந்தீர்களே ஆனால் சத்ருவானவன் உங்களை வஞ்சித்து எடுத்து கொண்டு போய்விடுவான். நீங்கள் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருங்கள். வானத்தின் பலகணிகளை திறந்து தருவதற்கு கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பொக்கிஷ சாலைகளை திறந்து தரப்போகிறார். இரும்பு தாழ்பாள்கள் உங்களுக்காக உடைக்கப்படும். எந்த இடத்துல புதைபொருள் இருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகள் திறந்து தரப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் எதையும் பார்த்து சோர்ந்து போக வேண்டாம். எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உங்கள் மத்தியில் உலாவுகிற கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் நான் செய்து தருவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் உங்கள் மத்தியில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட தகப்பன் தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை நான் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறேன். அந்த இரட்டிப்பான நன்மைகள் உங்கள் கரத்தில் கிடைக்கும் போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த நன்மை எப்படி என் கரத்தில் வந்தது என்று ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் உங்களுக்கு கரத்தில் நன்மைகள் வந்து சேரும். ஆண்டவர் சொல்கிறார், நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், நான் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதுவும் இன்றைக்கே தருவேன். உங்களுக்குள்ளாடி ஒரு நம்பிக்கை வேணும், விசுவாசம் வேணும். நான் கர்த்தரிடத்தில் பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வச்சிருக்கிறேன், கர்த்தரிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு இந்த நன்மையை திறந்து தருவார், இந்த வாசலை திறந்து தருவார், அடைபட்டு கிடக்கக்கூடிய இந்த வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும், ஆண்டவர் எனக்கு அதை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அந்த தெய்வ பிள்ளைகளுக்கு வறுமையானால் ஆண்டவர் அந்த நன்மைகளை திறந்து கொடுப்பார். உங்களுக்குள்ளாடி அவிசுவாசம் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளாடி இது கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்விக்குறி இருக்கக்கூடாது. என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் உங்களுக்குள்ளே வறுமையானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அந்த இரட்டிப்பான நன்மையை தருவேன், ஆவிக்குரிய நன்மையை தருவேன். இழந்து நிற்கிறீர்கள் அல்லவோ, அபிஷேகத்தை இழந்து நிற்கிறீர்கள், கிருபையை இழந்து நிற்கிறீர்கள், ஜெபத்தை இழந்து நிற்கிறீர்கள், வேதம் வாசிப்பை இழந்து நிற்கிறீர்கள். முன்பெல்லாம் நான் அதிகமாய் தெய்வ சமூகத்தில் ஆண்டவரையே நோக்கி பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் இப்பொழுது தேவனை நோக்கி பார்க்க முடியாமல் பல தடைகள் என் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறதே, பிள்ளைகள் மூலமாய் இது தடையாய் வந்து கொண்டிருக்கிறதே, நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியலையேன்னு சொல்லி கதறிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்கிறார், அந்த ஆவிக்குரிய நன்மைகளை நான் உனக்கு தருவேன். எதெல்லாம் நீ இழந்து போனாயோ அதை எல்லாவற்றையும் நீ திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு நான் உன் மத்தியில் உலாவப் போகிறேன். உலக நன்மையை பற்றி பார்த்து கொண்டிருக்காத, நீ தேவ சமூகத்தில் அமர்ந்திரு, உனக்கு வேண்டிய வாசல்களை நான் திறந்து தருவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்தவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் வாழ்க்கையில் அந்த நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே, என் தொழிலில் அந்த நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் உம்மையே வாஞ்சித்திருக்கிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் விருப்பத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அபிஷேகம் உங்களுக்கு இறக்கப்படும், அந்த கிருபை உங்களுக்கு அளிப்பேன், நான் உங்கள் மத்தியில் உலாவுவேன் என்று குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. எங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் தடைபட்டு கிடக்கிறது ஆண்டவரே. அந்த நன்மைகள் சரியான நேரத்தில் கரத்தில் வந்து சேர்வதற்கு கர்த்தர் இரக்க பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தீங்குக்கும் விட்டு கொடுக்காத தகப்பன் இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே நன்மைகளை பறித்து கொண்டு போவதற்கு சத்துருவானவன் எத்தனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கர்த்தர் எங்களுக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம், அந்த தடைகளை எல்லாம், அந்த மதில்களை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு எங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை எங்கள் கரத்தில் வந்து சேர்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே எங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய அரணுக்குள், உம்முடைய கோட்டைக்குள், உம்முடைய கரத்துக்குள் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.